இல்ல, எஸ்பி இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது அந்த மாவட்ட உளவுத்துறை தலைவர். அவர் வந்து சொல்லிதான் அந்த வண்டியை எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து எஸ்கார்டு அப்படி வண்டி விஐபி வராங்கன்னா மெசேஜ் அவங்களுக்கு தான் வரும் டிஜிபி ஆபீஸ்ல இருந்து. வந்த உடனே அவர் தான் வந்து எம்டிக்கு சொல்லுவாரு, இது மாதிரி நல்ல ரெண்டு வண்டியை ரெடி பண்ணுங்க, எஸ்கார்டு இன்னைக்கு இத்தனை மணிக்கு வராங்க விஐபி, முத நாளே ரெடி பண்ணுங்க, எந்த வண்டி நல்ல வண்டியா இருக்குன்னு கேட்டுட்டு அந்த வண்டியை எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுனால அவர் தொல்லை கொடுக்குறாருன்னு இவர் நினைக்கிறாரு. அவர் இது தவிர வேற தொல்லைகள் கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம். அவர் மேல தவறு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, நம்ம இல்லைன்னு எதையுமே சொல்ல முடியாது. ஆனால் இவர் பாதிக்கப்பட்ட விஷயங்களை இவர் வந்து சமூக வலைதளங்கள்ல ஏன் பேசினார் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இவருக்கு பிரச்சனை இருந்தா இவர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய அதிகாரி டிஜிபி, அவர்கிட்ட நேரடியா போய் இவரோட கஷ்டங்களை சொல்லியிருக்கலாம். அந்த கஷ்டங்களை விட்டுட்டு இவர் பொது வெளியில சொன்னதுனால காவல்துறையோட இமேஜ் கெட்டு போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்ப இவரை சஸ்பெண்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.